இந்தியாவில் தாக்குதல் நடத்த சதித்திட்டம் தீட்டிய வழக்கில் பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரி அமீர் சுபைர் சித்திக் நேரில் ஆஜராக பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாகிஸ்தான் உளவுத்துறை அதிகாரி அமீர் சுபைர் சித்திக் இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் துணை தூதரகத்தில் விசா ஆலோசகராக பணியாற்றி வந்துள்ளார். இவர் இந்திய கள்ள நோட்டுகளை புழக்கத்தில் விட்டதுடன் இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளார். இது தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வழக்கில் இலங்கையைச் சேர்ந்த முகமது சாஹிர் ஹுசைன் என்பவரை தமிழக காவல்துறை கைது செய்தது. விசாரணையில் சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகம், பெங்களூருவில் உள்ள இஸ்ரேல் தூதரகம், தென்னிந்தியாவில் உள்ள பொது இடங்களில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தது தெரியவந்தது. பின்னர் இந்த வழக்கு என்ஐஏவுக்கு மாற்றப்பட்டு தேசிய புலனாய்வு முகமை தொடர்பான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள அமீர் சுபைர் சித்திக் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி நேரில் ஆஜராக பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சிறுவன் கடத்தல் விவகாரத்தில் புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் கே வி குப்பம் தொகுதி எம் எல் ஏவுமான ஜெகன்மூர்த்திக்கு வழங்கிய ஜாமீனை உச்சநீதிமன்றம் மேலும் நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. காதல் விவகாரத்தில் திருவள்ளூர் மாவட்டம் களம்பாக்கத்தைச் சேர்ந்த சிறுவன் கடத்தப்பட்டதன் வழக்கில் முன்ஜாமீன் கோரி அவர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவில் அவருக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருந்தது. இந்நிலையில் இது தொடர்பான மனுவை மீண்டும் விசாரித்த உச்சநீதிமன்றம் ஜெகன்மூர்த்தி மனுவுக்கு பதில் அளிக்க தமிழ்நாடு அரசுக்கு மேலும் ஒருவார அவகாசம் அளித்ததுடன் அவருக்கு வழங்கிய ஜாமீனை மேலும் நீட்டித்தது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.